Praise Lord. கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் பாதுகாக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இந்த நாள் வரையிலும் பாதுகாத்திருக்கிறார். இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிற காலை வேளையிலே ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் தானியேலுக்கு எழுதின புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் பிற்பகுதியில ஒரு வார்த்தை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். ராஜா அப்பொழுது ராஜா கட்டளையிட தானியேலை கொண்டு வந்து சிங்கக்கெபியில போட்டார்கள். சிங்கக்கெபியில போட்டாச்சு. இப்ப ராஜா சொல்ற ஒரு வார்த்தை தான் நான் படித்தோம். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். இந்த நாட்கள்ல இந்த எஸ் தானியேல் புஸ்தகத்துல நடந்த ஒரு சரித்திரத்தை நாம் வாசிக்கிறோம். அந்த நாட்டில் அந்நாட்களிலே ஆஹ் எருசலேமிலிருந்து சென்றதான கொண்டு சென்றதான நேபுகாத்நேச்சார் வந்துட்டு ஆஹ் கொண்டு சென்ற சில வாலிபர்களை குறித்து, ஞானமுள்ள வாலிபர்களை கொண்டு போயிருந்தாங்க. அவர்கள் அங்கே வேலை செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் வேலை செய்யும் பொழுது இவர்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் கூடிச்சு. இவங்க எல்லாம் எப்படி இவங்கெல்லாம் போட்டு தள்ளணும், இவன் வந்து எப்படியா சதி பண்ண வேண்டும் என்று சொல்லி பிரதானிகள் எல்லாம் இவரை குற்றப்படுத்தும், தானியேல் குற்றப்படுத்தும்படி இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு தானியேல் வந்து பெரிய பெரிய சொப்பனக்காரன், அவனுடைய ஆவி அவனுக்குள்ள இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவனை குற்றப்படுத்த பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, இந்த ராஜா கிட்ட வந்து கேட்டாங்க. அந்த ராஜா சொல்லிட்டான், நீ வந்து என்ன செய், ராஜாட்ட கேட்குறாங்க, ராஜாவே ஒரு மாசத்துக்கு இந்த நம்ம ஊர்ல நிறைய ஜனங்கள்லாம் இருக்காங்க, அவங்க ராஜாவை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டத்தை. ஏன்னா இந்த தானியேல் வணங்குகிற ஆண்டவர்ல இருந்து இவனை பிடிக்க, அது அந்த அந்த ஒரு முகாந்தரத்துல தான் இவனை குற்றம் கண்டுபிடிக்க முடியும், வேற எந்த இதுலயும் குற்றம் இல்லாதவனா இருந்ததுனால ஒரு சதி பண்ணினாங்க. என்ன சதின்னா, ராஜாவை மட்டும் வணங்கணும், வேற யாரும் வணங்கக்கூடாது. ஆனா அப்படி சொன்னா இவன் வேற யாரும் வணங்க மாட்டான், இவன் அப்படிதான் குற்றம் கண்டுபிடிச்சு சொல்லி அவனை கண்டுபிடித்தார்கள். ஒரு மாசத்துல பண்ணும்போது எல்லாரும் ராஜா வணங்கினாங்க, தானியேல் வணங்கவில்லை என்பதை அறிந்தார்கள். அதை கையும் களவுமா பிடித்தார்கள். அவன் டெய்லி ஆண்டவரை நோக்கி ஆஹ் பலகணிகளை திறந்து ரூமில் அப்படியே எருசலேமை பார்த்து ஜெபம் பண்ணுவான். அதை கண்டுபிடித்தார்கள். உடனே அவனுக்கு ஒரு தண்டனை பாருங்க, அதுக்கு அப்படி வணங்காதவர்களை சிங்க கபில போடணும்னு சொல்லி சீல் வச்சுட்டாங்க. ராஜாவுடைய முத்திரை மோதிரத்துல சீல் வச்சதுனால அதை மாற்ற முடியாது. ராஜாவுக்கே ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. இவனை எப்படியா காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு, காப்பாற்ற முடியல. அதான் வசனம் சொல்லுது, அப்பொழுது ராஜா தானியேலை கொண்டு வந்து சிங்கங்களின் கெபியிலே போட்டான். அந்த ராஜா கொடுத்த கட்டளை நிறைவேற்றி ஆகணும். போட்டாச்சு. போட்ட பிறகு ஒரு வார்த்தை சொல்றான், அந்த வார்த்தை நான் வாசித்தோம். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். போய் சொல்லிட்டான், பாரு, நான் ராஜா, நான் என்னோட என்ன மாட்டிட்டாங்க, உங்களையும் உன்னையும் மாட்டிட்டாங்க, ஆனால் நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் சொல்லி அனுப்பின உடனே அங்க நடந்த காரியம் நமக்கு பின்னாடி வாசிக்கும் போது தெரியும்.
க வாசிக்கும் போது பாருங்க, நைட்ல அங்க அவனை தூக்கி போட்டாச்சு. அடுத்த நாள் காலையில பார்க்கணும் போயிட்டு அப்படி இருக்கிறான்னு சொல்லி. ஆனா அடுத்த நாள் காலையிலையும் கத்திட்டு தான் போறார் ராஜா. அவன் உயிரோடு தான் இருந்தான். ஏன்னா ராஜாவுக்கு அறிந்திருந்தான், இந்த தானியேல் வணங்குற ஆண்டவர் வித்தியாசமானவர், அது ஜீவன் உள்ள ஆண்டவர், அவர் கண்டிப்பா தப்பு வைப்பாருங்கிற எண்ணம் இந்த ராஜா. இந்த ராஜா அந்த ஆண்டவரை வணங்காதவர், வேற வேற ராம் கடவுளை வணங்குற ஒரு ராஜா தான். ஆனாலும் இந்த தானியேலை குறித்து அப்படிப்பட்ட நம்பிக்கை வச்சிருந்தேன். ஏன்னா நெபுகாத்நேச்சாருக்கு சொப்பனத்தை சொன்னவன் சோதரன், அதுக்கு பின்வரும் சந்ததிகள் பாருங்க, இன்று அவன் கண்ட சொப்பனும் அது அர்த்தம் சொல்லி இதுவரை நிறைவேறாமல் இருக்குது. கடைசி பாதங்கள் இரும்பும் களிமண்மான ராஜ்யத்துல நம்ம இருக்கிறோம் சோதரன். அப்படிப்பட்ட ஒரு ஒரு தேவ ஞானத்தை பெற்றவனை தூக்கி சிங்க கவியில போட்ட பொழுது சிங்கங்கள் ஒண்ணுமே பண்ணல. பாருங்க, அவங்க வசனத்தை வாசிக்கிறப்ப ஒண்ணும் பண்ணல. ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார், நீ ஒண்ணும் பண்ணக்கூடாது. பாருங்க, மனுஷன் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எப்படியாவது தேவனுடைய பிள்ளைகளை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா கர்த்தரோ தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். அதாங்க சொல்லப்பட்டிருக்குது, தா ராஜா தானியேலை நோக்கி நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார்னு சொல்லி தானியேலை மட்டுமா தப்பி வச்சிருக்கார். இன்றைக்கு வரையிலும் கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொருவரையும் தப்பு வைக்கிற ஆண்டவர். இந்த கால வேளையில் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்டதான ஒரு ஒரு ஆபத்துல மாட்டியிருக்கிறீங்களா? ஒரு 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 கண்ணியில மாட்டியிருக்கிறீங்களா? ஒன்னை சதி பண்ணும்படி பண்ணிட்டாங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்பு வைக்க வல்லவராய் இருக்கிறார் என்று எப்படி அந்த ராஜா சொல்லி அனுப்புனானோ அதே போல கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இந்த மேதிய பெர்சிய ராஜா ஓ மாற்ற முடியாத பிரமாணம், தூக்கி உள்ளத்தான் போட முடியும், ஆனா காப்பாற்றுகிற ஒரு ஆண்டவர். இந்த கால வேளையில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எங்கே போய் மாட்டி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆபத்தில் இருந்தாலும் சரி, பண கஷ்டத்தில் இருந்தாலும், மன கஷ்டங்கள் நோயில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை இந்த நாட்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறாங்க. நம்பிக்கை வைத்துக் கொள்ளும். பாருங்க, நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டு அடுத்த நாள் வந்து பார்த்தா அங்க அவனை உயிரோடு தான் இருந்தான். உடனே என்ன பண்ணா தெரியுமா? அவனை தூக்கிட்டு வந்துட்டு இந்த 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 தானியேலை உள்ள போடுவதற்கு யாரெல்லாம் சதி பண்ணாங்களோ அவங்கள குடும்பத்தோட கொண்டு வந்து பிள்ளையும் குட்டியும் எல்லாத்தையும் கொண்டு வந்து மொத்தமாக சிங்க கபிலே போட்டார்கள் என்று எழுதியிருக்கு. சோத்திரம். ஒரு மனுஷனை பாருங்க, ஆண்டவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த சிங்கத்துக்கிட்ட, இன்னைக்கு நீ சாப்பிட்டேன்னா ஒரு ஆள் தான், நீ நாளைக்கு சாப்பிட்டேன்னா உனக்கு நிறைய பத்து பதினஞ்சு பேர் வருவாங்க, எது வேணும்னு கேட்ட பொழுது சிங்கம் அமைதியாக படுத்துடுச்சு. சரி ஓகே, நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன்னு படுத்துடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? அப்படித்தான் நடந்திருக்கு. அடுத்த நாள் இவனுக்கு விரோதமா எழுப்பினவள் அன்னைக்கு அதே போல நடக்குது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழுப்பி அப்படியே குதிக்கிறாங்க, ஆடுறாங்க. சோத்திரம், நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், இவங்களை தூக்கி போட்டுருவோம், சாப்பிடு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆண்டுடைய ஆண்டவருக்கு விரோதமாய் போரிடுறவன் யார்? சோத்திரம். அன்னைக்கு அந்த நாட்டுல சோத்திரம், அவர்கள் அவங்க சொந்த நாட்டுல இல்ல, பாபிலோன்ல இருக்கிறாங்க. அந்த நாட்டுல நடந்த விஷயங்கள் இன்றைக்கு அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாக ஒரு காரியம் வருமானால் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களை நடத்துவார், உங்களை விடுவிப்பார், தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்பதை விசுவாசித்து ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு பிரச்சனை எல்லாத்தையும் மாற்றுவார். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே தானியேலை சிங்க கெபியிலிருந்து சிங்க வாயிலிருந்து காப்பாற்றின தேவன் இன்றைக்கும் அருமையான பிள்ளைகள், ஆண்டவர் ஆபத்திலே மாட்டியிருக்கிற பிள்ளைகள், கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகள், தேவையோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கும்படி செபிக்கிறோம். அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத வல்லமைகளையும் முறியடித்து அவர்களை பாதுகாக்கிற தேவன் நீரா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். அன்றைக்கு தானியேலை பாதுகாத்தவர் இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதி, கிருபைக்குள் மறைத்துக்கொள்ளும், தடைகள் மாறட்டும், பெரிய ஆசீர்வாதத்தை பங்குள்ளாய் மாற்றும். தாழ்த்து இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. தானியேலை பார்த்து சொன்னேன், இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடந்தது போல உங்க வாழ்க்கையிலும் இடைவிடாமல் ஆராதிங்கள், கர்த்தரை தேடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.